அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம TET paper one, paper two மற்றும் எஸ்ஜிடி தேர்வில் மற்றும் நியமன தேர்வில் பாஸ் ஆகிக்கிற ஆசிரியர் அனைவருக்குமான நம்ம மேக்ஸில் பார்க்கக்கூடிய Ratio மற்றும் விகிதம் சம்பந்தப்பட்ட கணக்கில் பார்க்க போகிறோம். அதில் தொடர்ச்சி என்னென்னா, நம்ம ஆறு மற்றும் ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகங்களை நீங்கள் கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய விகித சம்பந்தமான கணக்குகளை பாருங்கள். நாங்களும் விகிதத்தில் பேசிக்காக உள்ள கணக்கு, அதுக்கப்புறம் நாங்கள் செய்முறை கணக்குகளும் செஞ்சு போடுறோம். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் கணக்கு கொஞ்சம் கொடுக்குறோம். அதையும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, விகிதம் அப்படிங்கிற Ratio ஒரு டாபிக்லேருந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம எல்லா எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக இது பேசிக்காக தான் இருக்குது. முதல்ல நமக்கு ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், T N P S C, S S C, paper one, அதாவது டெட்டில் paper one, paper two, S C T, இப்போ எல்லா டாப்பிக்குமே நமக்கு Ratio தான் முக்கியமான பேசிக் டாப்பிக்காக இருக்குது. கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுலேருந்து இன்றைக்கி ஒவ்வொரு சமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் பேசிக் என்னென்னங்கிறத நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ஒரு நம்பரை இரநூறு ஈஸ்ட்டு நூறுன்னு எழுதிக்கிறேன். ரேஷியோவில் எப்பயுமே என்னென்னா, இந்த வேல்யூ ரெண்டு டாட்டு போட்டோன்னா இதை Ratio. அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா, ரெண்டையுமே பொதுவான என்னால் வகுக்கணும். அப்போ நான் நூறால் வகுத்தேன்னா ஆன்சர் என்ன கிடைக்கும்? ரெண்டு ஈஸ்ட்டு ஒன்றுன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்னா ரெண்டு ஈஸ்ட்டு ஒன்றுன்னு கிடைக்கும். அப்போ என்னன்னா, நான் நூறால் ரெண்டு நம்பரை வகுத்துருக்கேன். அப்போ நான் உள்ள ஒரு எக்ஸ் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா இந்த நம்பர் எனக்கு கிடைக்கணும்னா அந்த நம்பர் எக்ஸ் தான் நான் அதை நூறால் பெருக்குன்னா எனக்கு என்ன கிடைச்சிரும்? அந்த இரநூறு நூறுங்கிற ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? இது இதோட பேசிக்கு. இப்போ அடுத்த சம் என்ன பார்க்க போறோம்னா, இதை இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் ஒரு number A by B equal to ரெண்டு பை மூணுன்னு எழுதுறேன். அப்படின்னா எனக்கு ஏக்கு நேராக இருக்கிறது தான் ஏ, பிக்கு நேராக இருக்கிறது தான் பி. ஓகேவா? இதே நேரத்தில் ரெண்டு ஏ சிக்வல் டு மூணு பின்னு எழுதுறேன். இப்போ நீங்கள் நினச்சிருவீங்க ரெண்டு பக்கத்துல ரெண்டு ஏஆ இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. இதை எப்படி எழுதணும்னா, A by B equal to மூணு டிவைடு, அதாவது பி டிவைடு கீழே வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டு டிவைடு கீழே போச்சுன்னா ரெண்டு. இப்போதான் எனக்கு ஏக்கு நேராக இருக்குது மூணு, பிக்கு நேராக இருக்குது ரெண்டு வரும். இது முக்கியமான கணக்கு. அதுக்கடுத்து இன்னொரு கணக்கு என்ன கேட்டிங்கன்னா, ஏ பை மூணு equal to B by ஏழு equal to C by எட்டு. இப்போ இதோட Ratio என்ன கேட்பேனாக்கா, A is to B is to C என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்டிருப்போம். சரியா? அப்போ எனக்கு ஏக்கு நேராக இருக்க கீழே இருக்கிறது தான் ஏ, பிக்கு நேராக இருக்கிறது தான் பி, சிக்கு நேராக இருக்கிறது தான் சி. இதுதான் அதோட வேல்யூ. ஓகேவா? ஆனால் என்ன மாறும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணக்கில் எனக்கு ஏ சிக்வல் டு ஒன்று பை அஞ்சு, பி சிக்வல் டு ஒன்று பை ஆறு, சி சிக்வல் டு ஒன்று பை எட்டு அப்படி இருந்துச்சு அப்படின்னப்போ எனக்கு A is to B is to C சம்மில் கேட்டாங்கன்னா எனக்கு ஏயோட வேல்யூ அஞ்சு, பியோட வேல்யூ ஆறு அப்படி கிடையாது. ஏன்னா ஏயோட வேல்யூ அஞ்சுல ஒரு பங்கு, பியோட வேல்யூ சி ஆறுல ஒரு பங்கு, சியோட வேல்யூ எட்டுல ஒரு பங்கு தான். அப்படி இப்போ என்ன செய்யணும்னாக்கா, நான் அஞ்சு ஆறு எட்டுக்கு மீச்சமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சம்மை செய்ய ஆரம்பிக்கும். ஓகேவா? சரி, இப்போ நம்ம ஒவ்வொரு கணக்கை பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் கணக்கு பார்ப்போம். எனக்கு A is to B equal to நாலு is to அஞ்சு.
B is to C is equal to ஏழு is to எட்டுன்னு வச்சுக்கோங்களேன். கணக்கில் என்ன கேட்பான்னாக்கா ஏ is to C என்னன்னு சொல்லி கேட்டிருப்பான். எப்படி எழுதணும்னா எனக்கு A is to B is to C, அப்போது நாலு is to அஞ்சு, பிக்கு நேராக ஏழு is to எட்டு. நல்லா கவனிங்க, ஏ is to பியா நாலு is to அஞ்சு, பிசிக்கு நேராக ஏழு is to எட்டு டிவைடு. இந்த Ratio பக்கத்தில் என்ன செய்யணும்னா, இந்த இடம் காலியாக இருக்கா, அப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்க நம்பர் நான் அஞ்சு எழுதிடுவேன். இந்த இடம் காலியாக இருக்குன்னா இதுக்கு பக்கத்துல இருக்க நம்பர் எழுதிடணும். தவறுதெல்லாம் மேலே இருக்க நம்பர் எழுதிடாதீங்க, இந்த கிடைமட்டமாக இருக்கக்கூடிய நம்பரில் பக்கத்துல இருக்க நம்பர் எழுதுங்க. ஓகேவா? சரி, இப்போ நான் என்ன செய்வேன், இதை பெருக்க ஆரம்பிச்சிருவேன். பெருக்கிட்டோம்னா எல்லாங்க இருபத்தி எட்டு, ஐஏழா முப்பத்தி அஞ்சு, எட்டஞ்சா நாற்பது. என்னால் சுருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது ரெண்டால வகுப்படும், இது அஞ்சால வகுப்படும், ரெண்டு அஞ்சால தான் வகுப்படும். அப்போ ஒரு நம்பர் இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கான், ஏ is to C மட்டும் தான் கேட்டிருக்கான். கவனிங்க, ஏ is to C இருபத்தி எட்டு is to நாற்பது. சுருக்கலாமா? கண்டிப்பாக சுருக்கலாம். ஏன்னா ஓ ரெண்டு ரெண்டு, நாலு இரண்டா எட்டு, இரண்டா நாலு. திருப்பி இதை அடி கொடுத்தோம்னா ஏழு இரண்டா பதினாலு, பத்து ரெண்டா இருபது. அப்போ ஏ is to C என்னவா கிடைக்கும், ஏழு is to பத்துன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதோட தொடர்ச்சி நான் ஒரு ஹோம்ஒர்க் தர்றேன், ஒரு ப்ராக்டிஸ் செஞ்சு தர்றேன், அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. சரியா? A is to B equal to மூணு is to அஞ்சு. ஓகேவா? அடுத்து B is to C equal to ஆறு is to ஆறு is to ஏழு. அப்படின்னா எனக்கு A is to B is to C என்னவா இருக்குங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ இதே மாதிரி பெர்சன்டேஜில் நம்ம கேட்டால் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஏயோட நாற்பது சதவிகிதம் சமம் பியோட ஏழு பை அஞ்சுன்னு கொடுத்துருப்பான். இந்த இதில் என்ன கேட்பானாக்க ஏ is to பியோட வேல்யூ என்னவா இருக்கும்னு கேட்டிருப்பான். நல்லா கவனிங்க, பெர்சன்டேஜில் கேட்டிருந்தா என்ன செய்யலாம், ரொம்ப சிம்பிள் தான். நான் ஏங்கிறத நாற்பது பை நூறுன்னு எழுதிக்குவேன், பியை ஏழு பை அஞ்சு அப்படி எழுதிக்கிறேன். நல்லா கவனிங்க, இந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கட் பண்ணி விட்டுடலாம். ஈரெண்டா நாலு, ஐரெண்டா பத்து. அப்போ ரெண்டு ஏ பை அஞ்சு சீக்குவல் டு ஏழு பி பை அஞ்சு. ஓகேவா? இப்போ நான் பாருங்க, இப்போ எனக்கு இதோட மதிப்பு என்ன செஞ்சிடலாம்னா A by B equal to இதை டிவைடு கீழே கொண்டு வந்துட்டேன், இந்த மதிப்பு அப்படி தலைகீழ கொண்டு போக வேண்டியதுதான். ஏழு பை அஞ்சு இன்ட்டு பெருக்கல், இது அப்படி தலைகீழ போச்சுன்னா அஞ்சு டிவைடு ரெண்டுன்னு வந்துடும். இப்போ நான் அஞ்சுக்கு அஞ்சு அடி கொடுத்துடலாமா? அடி கொடுத்துடலாம். மிச்சம் இருக்கிறது ஏழு பை ரெண்டு தான். அதான் எனக்கு ஏ பை பி. அப்போ Ratio எப்படி பார்த்தோம்னா ஏ is to பிங்கிறது ஏழு is to ரெண்டு, இதோட மதிப்பு இதுதான்.
உங்களுக்கு இது தொடர்ச்சியாக ரெண்டு கணக்கு நான் ப்ராக்டிஸ் சம் தர்றேன், அதையும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இப்போ இதில் என்ன கணக்குன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் சம் பாருங்க. ப்ராக்டிஸ் சம் என்னன்னா, இப்போ பதினைந்து சதவீதம் of X is equal to இருபது சதவீதம் ஆஃப் ஒய் அப்படின்னா எக்ஸ் is Y என்னங்கிறத கண்டுபிடிங்க. அதே மாதிரி நம்ம முதல்ல ஒரு கணக்கு நடத்தேன் பார்த்தீங்களா, ஏ is to B எட்டு is to பதினஞ்சுனா பி is to C அஞ்சு is to எட்டா இருந்தா சி is to D கூடுதலாக ஒன்று இருக்கா? அப்போ அதில் நான் என்ன கேட்டிருக்கேன்னா ஏ டி மட்டும் தான் கேட்டிருக்கேன். இந்த மதிப்பு என்னங்கிறத சம்ம செஞ்சு பார்த்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் ஆன்சர்.